வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம சமைச்சு சாப்பிட்டதுக்கப்புறம் மீதமாக இருக்கக்கூடிய உணவுகளை மறுபடியும் சூடு செஞ்சு சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி மறுபடியும் சூடு செஞ்சு சாப்பிடக்கூடாத எட்டு உணவுப் பொருட்களை பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. முதலாவது உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்குகள் எளிதாக மறுசூடு செய்தே எல்லாருமே சாப்பிடுவாங்க. ஆனால் மறுசூடு செய்து சாப்பிட்றதுனால குளோஸ்ட்ரியம் பொடுலினம் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா உண்டாகலாம். இதனால் பொடுலிசம் அப்படிங்கிற ஒரு கடுமையான நிலை உண்டாகும். இது உங்களுக்கு உடலில் உள்ள நரம்புகளை பாதிக்கும். அதனால் உருளைக்கிழங்கை சூடு செஞ்சு சாப்பிடாம இருக்கிறது நல்லது. ரெண்டாவது தேநீர். தேநீர் உட்கொள்ளும் போது டேனின்ஸ், கேட்டசின்ஸ் அப்படிங்கிற ரெண்டு சேர்மங்கள் வெளியேற்றப்படும். இந்த டீயை வந்து நாம் மறுசூடு செஞ்சு சாப்பிட்றதுனால அவற்றின் தன்மையை இழந்து ருசி வந்து குறைச்சி இருக்கும். அதாவது அந்த டீயோட ருசி குறையும். மூன்றாவது கீரைகள். சமைக்கப்பட்ட கீரைகளை மறுசூடு செய்யக்கூடாது. ஏன்னா அவை உயர் அளவிலான நைட்ரேட்டுகளை கொண்டிருக்கும். இந்த கீரையை நாம் மறுசூடு செய்யும்போது அவை நச்சு நைட்ரேட்டாக மாறும். இது குறிப்பாக இளம் குழந்தைகளுக்கும் கர்ப்பிணிகளுக்கும் சுகாதார பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் கீரையை மறுசூடு செஞ்சு சாப்பிடக்கூடாது. நான்காவது பீட்ரூட். பீட்ரூட் வந்து சரிவர குளிர்விக்காமல் தொடர்ந்து சூடுபடுத்தும் போது அது பலவிதமான நச்சுக்களை ஏற்படுத்தும். அதனால் பீட்ரூட்டையும் நம்ம சூடு செஞ்சு சாப்பிடக்கூடாது. ஐந்தாவது காளான். காளானை ஒரு சிறந்த புரத ஆதாரமாக சொல்லலாம். இதை மறுசூடு செய்யும்போது புரதச்சத்து சிதைந்து உணவின் தன்மையை மாற்றும். அதோட சில நச்சுத்தன்மைகளையும் ஏற்படுத்தும். இந்த நச்சுத்தன்மைகள் வயிற்றுப்போக்கை உண்டாக்கி கடுமையான ஜீரண கோளாறுகளை ஏற்படுத்தலாம். அதனால் காளானை சூடு செஞ்சு சாப்பிடக்கூடாது. ஆறாவது அரிசி. அரிசி உணவுகளை வந்து நம்ம மறுசூடு செஞ்சு சாப்பிடக்கூடாது. அரிசியை மறுபடி சூடுபடுத்தும் பொழுது உணவில் விஷம் ஏற்படும் அப்படின்னு சுகாதார நிபுணர்கள் சொல்கிறாங்க. மற்ற உணவுகளைப் போல் அல்லாமல் அரிசியில் பேசிலஸ் செரியஸ் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா இருக்குது. அரிசியை மறுபடி சூடுபடுத்தும் பொழுது இந்த பாக்டீரியா விஷத்தன்மையை ஏற்படுத்தும். சமைச்ச சாதத்தில் பாக்டீரியா வளர்ச்சியை தடுக்கணும் அப்படின்னா அரை வெப்பநிலையிலே நம்ம சாதத்தை வச்சுக்கணும். சூடான சாதத்தை சமைச்ச சில மணி நேரத்திலே சாப்பிட்றது உடலுக்கு நல்லது. சில பேர் சாதத்தை குளிர்சாதன பெட்டியில் வச்சு மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிட்றாங்க. இது ரொம்ப ஆபத்தானது, இதை செய்யவே கூடாது. அடுத்ததாக சிக்கன். கோழி இறைச்சியில் அதிகளவு புரோட்டீன் இருக்குது. பொதுவாகவே புரதச்சத்து நிறைந்த உணவு செரிமானம் ஆகிறதுக்கு அதிக நேரம் எடுத்துக்கும். சிக்கனை சூடுபடுத்தும் பொழுது இதன் புரதச்சத்து மேலும் அதிகரிக்கும். அதையே இரண்டாவது முறை சூடு செய்யும்போது அதுவே ஃபுட் பாய்சனாக மாறுறதுக்கு காரணமாக அமைஞ்சிரும். அதனால் இதை மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிடக்கூடாது. ஒரு முறை வறுத்த இறைச்சியை மீண்டும் சூடாக சாப்பிடணும் அப்படின்னா சாண்ட்விட்சாக செஞ்சு சாப்பிட்லாம். அடுத்ததாக முட்டை. சாதாரணமாக செரிமான கோளாறு உள்ளவங்களுக்கு முட்டை அலர்ஜி. அப்படி இருக்கும்போது புரதம் நிறைந்த முட்டையை நம்ம சமைச்சதுக்கு அப்புறம் மீண்டும் சூடுபடுத்தும் போது அவை விஷமாக மாறும்.
புரதச்சத்து நிறைந்த முட்டையை மீண்டும் வெப்பநிலைக்கு ஆளாக்கும் போது அதில் இருக்கும் நைட்ரஜன் தீங்கு விளைவிக்கும் நச்சை வெளியேற்றும். செரிமான கோளாற்றை அதிகப்படுத்துவதோட வயிற்று கோளாறையும் உண்டாக்கும். அதனால் முட்டையை எப்போதுமே சூடுபடுத்தி சாப்பிடக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த வீடியோவில் சமைத்த உணவுகளை மறுபடி எந்தெந்த உணவுகளை நாம் சூடுபடுத்தி சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பற்றி விரிவாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோ பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.